Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சைடு எஃபெக்டே இல்லாத ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய சிஸ்டர்ஸுக்கு இருக்கிற கவலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் ஓவுலேஷன் அவங்களுக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர் ஆகுறதுனால கரு தங்க மாட்டேங்குதோ அப்படிங்கிற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இதனால் ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து நம்ம என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுனா நமக்கு வந்து அந்த கருப்பதிதல் அப்படிங்கிறது வந்து தோல்வி அடையாமல் கரு தங்கும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்லி சைட் எஃபெக்டே இல்லாதது. அதே சமயத்தில் உங்களோட இம்ப்ளான்டேஷன் வந்து ப்ராப்பராக சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஆஃப்டர் ஓவுலேஷன் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் நார்மலாகவும் இது வந்து உங்களோட ஃபெர்டிலிட்டியை ரொம்ப நல்லாவே பூஸ்டப் பண்ணுறதுக்கும் ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட டிப்ஸ் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் சொல்ல போகிற அந்த எஃபெக்டிவான டிப்ஸ் ஹோம் ரெமெடி எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த உப்பு தான். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல் உப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து சோடியம் குளோரைடு உப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம ஃபுட்டுக்கு, அதாவது டேபிள் சால்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பாடுக்கு, உணவுக்கு எல்லாத்துக்குமே அதை நம்ம வந்து பயன்படுத்துவோம். அந்த சோடியம் சத்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் இப்போ நான் சொல்ல போகிற இந்த சால்ட் வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்சம் உப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்சம் சால்ட். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறது நம்ம உடம்புக்கு சோடியம் சத்து தேவை. அந்த சோடியம் அப்படிங்கிற அந்த மினரல், அந்த தாது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்காக நம்ம அதை உணவாக எடுத்துக்கிறோம். பட் இந்த மெக்னீஷியம், அதாவது இந்த எப்சம் உப்பில் வந்து மெக்னீஷியம் இருக்குது. இந்த மெக்னீஷியம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உணவாக எடுத்துக்க போகிறது கிடையாது. வெளிப்புறத்துலேயே நம்ம இதை எடுத்துக்கிட்டு எப்படி ஈஸியாக கன்சீவ் ஆகுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எதுக்கு இந்த மெக்னீஷியம் அவ்வளோ இம்பார்ட்டனா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஆமாம், நம்ம உடம்புல தேவைப்படுற நாலாவது முக்கியமான தாது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெக்னீஷியம் தான். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம உடம்புல வந்து அயன், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சோடியம், பொட்டாசியம், இது எல்லாமே ரொம்ப தேவையான ஒரு தாது சத்து. இது வந்து ப்ராப்பராக இருந்தால் தான் நம்ம உடம்புல உள்ள எல்லாமே ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். கிட்னிலேருந்து ஹார்ட்லேருந்து எல்லாமே வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். நம்மளோட பிளட் வந்து நல்லாவே பியூரிஃபை ஆகும். இது எல்லாமே நமக்கு ப்ராப்பராக நடக்கும். உடல் கழிவுகள் எல்லாமே ஈஸியாக வெளியேறும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மெக்னீஷியம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்பை Harmonal imbalance ஐ வந்து சரி பண்ணி கொடுக்குது. நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுது. பெண்களோட கருமுட்டை வளர்ச்சியையும் கருமுட்டை வந்து நல்ல குவாலிட்டியாக வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட விந்தணுவோட குவாலிட்டியையும் விந்தணுக்கள் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்படிப்பட்ட இந்த மெக்னீஷியத்துக்கு இன்னொரு ஒரு பலனும் இருக்குது. என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு சில பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக மெக்னீஷியம் குறைபாடு மேக்ஸிமம், அதாவது கண்டிப்பான்னு சொல்கிறத விட இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மெக்னீஷியம் குறைபாடு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மெக்னீஷியத்துக்கும் இந்த ஃபெர்டிலிட்டிக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. அதே மாதிரி இந்த மெக்னீஷியம் வந்து உங்கள் உடம்புல கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உடம்புல ப்ரொஜெஸ்ட்ரானும் கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படிங்கிறது என்ன? நம்ம உடம்புல கருப்பதிதல் அதாவது நார்மலாக நல்லபடியாக நடக்கிறதுக்கும் கருப்பதிதலை சப்போர்ட் பண்ணுறதுக்கும், அப்படி ஒன்ஸ் அந்த கரு வந்து நல்லா பதிஞ்சு வளர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா டெலிவரி வரைக்குமே அந்த கருவுக்கு வந்து எந்த ஆபத்தும் இல்லாமல் நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கும் இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து உங்கள் உடம்புல கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் சீக்கிரம் பீரியட்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த லூட்டியல் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு 15 நாள் வந்து ஃபாலிகுலர் ஃபேஸ், அடுத்த 15 நாள் வந்து லூட்டியல் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லூட்டியல் ஃபேஸோட அந்த லென்த் வந்து குறைஞ்சி போய் உங்களுக்கு சீக்கிரம் சீக்கிரமாக பீரியட்ஸ் வந்துடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்துமே நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து மெக்னீஷியம் அப்படிங்கிறது நார்மலாக இருக்கணும். அந்த மெக்னீஷியம் நல்லா இருந்தாலே நமக்கு வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் நல்லாயிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மெக்னீஷியத்தை நம்ம எப்படி பயன்படுத்தினா நம்ம உடம்புல இது வந்து அப்சார்ப் ஆகும் அப்படின்னா, இந்த எப்சம் உப்பு வந்து எல்லா நார்மலான ஸ்டோர்லேயே இது வந்து கரெக்டாக கிடைக்கும். ஸோ அப்போ இதை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று குளிக்கும்போது குளியலுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன், இல்லை தண்ணி நிறையா இருக்குது அப்படின்னா நீங்கள் நார்மல் இந்த கேக்லாம் செய்கிறதுக்கு மெஷர்மெண்ட்டு கப்பு வச்சுருப்பீங்கள்ல, அதில் வந்து ஹாஃப் கப்பு எடுத்துகிட்டு அதை தண்ணியில் போட்டு நீங்கள் அது கரைஞ்ச உடனே குளிக்கலாம். வெது வெதுப்பான தண்ணியாக இருக்கணும், ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது. இல்லை குளிக்கிறதுலாம் சரி வராது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலும் இதை விட ஒரு நல்ல எஃபெக்டிவான ஒரு வழி இருக்கான்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட கால்கள் ரெண்டையும் இதே அளவு உப்பை வந்து அதில் போட்டு இந்த வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும், சோக் பண்ணி வைக்கணும். இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், நம்மளோட உள்ளங்கால் வழியாக தான் எல்லாமே வந்து மேலே ஏறும். அப்போ அதை அப்சார்ப், அந்த மெக்னீஷியத்தை அப்படியே நம்மளோட உள்ளங்கால் வந்து அப்சார்ப் பண்ணி நம்மளோட உடம்புல வந்து அதை செலுத்தும், நம்மளோட பிளட்டில் வந்து கலக்கும். ஸோ அதனால நமக்கு அந்த மெக்னீஷியம் சத்து வந்து நமக்கு கிடச்சிரும். இதனால நான் சொன்ன மாதிரி நமக்கு வந்து ஃபெர்டிலிட்டி பூஸ்டப் ஆகும், Harmonal imbalance சரியாகும், கருப்பதிதல் நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ இதனால சீக்கிரமாக கன்சீவும் ஆகிடுவோம்.
ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். செய்யக்கூடாததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூடான தண்ணியில் இதை யூஸ் பண்ணக்கூடாது. 10 நிமிஷத்துக்கு மேலே ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. அதே மாதிரி கால்களில் வந்து ரொம்ப பாலம் பாலமாக வெடிப்பு இருக்குது, இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, ஏதாவது வெட்டுக்காயங்கள் இருக்குது அப்படின்னா இதை பயன்படுத்தக்கூடாது. மற்றபடி இது வந்து முழுக்க முழுக்க எந்த வித சைடு எஃபெக்ட்டுமே இல்லாத ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி அப்படின்னே சொல்லலாம். இது வந்து நிறைய பேருக்கு ஒர்க் அவுட்டும் ஆகியிருக்கு. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை ஆல்ரெடி இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்க அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.